தமிழகத்தில் வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்கவுள்ள ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தது. ஆனால் கட்சியின் கட்டுப்பாடு மற்றும் விதிகளை மீறி ஈரோடு மாவட்ட அதிமுக நிர்வாகி செந்தில் முருகன் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார். இதனையடுத்து கட்சியின் கட்டுப்பாடு மற்றும் விதிகளை மீறி செயல்பட்டதாக செந்தில் முருகனை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்து கட்சியின் பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து செந்தில் முருகன் தனது வேட்புமனுவை வாபஸ் பெற்றவுடன் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருந்தன. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக இன்று செந்தில் முருகன் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டுள்ளார். செந்தில் முருகனின் அடுத்தடுத்த நகர்வுகள் அதிமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயத்தில் செந்தில் முருகனின் வருகை திமுக வேட்பாளருக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.